Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், RCB தான், மினி ஆக்ஷன் தான். எஸ், மினி ஆக்ஷன் வரப்போதில் டிசம்பர் பதினஞ்சு மோஸ்ட்லி யூஏஇ இல்லைன்னா ஒமான், கத்தார் எங்கேயாவது இருக்கும். ரிலீஸ் அண்ட் ரீடைன் லிஸ்ட்டில் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கொடுத்தாகணும். எவ்வளோ பட்ஜெட் என்னென்னு அனௌன்ஸ்மெண்ட் வரல. எனி மூமெண்ட் வரும். நம்ம நம்ம பங்குக்கு நம்மளோட வீடியோ போட்டுகிட்டே இருப்போமே. ரைட், அண்ட் ப பத்து டீமை பற்றியும் கண்டிப்பாக பேசுவோம். இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்? issaalcupnamdeh தெரிஞ்சிருக்குமே, அது சொல்ல முடியாது, ஏன்னா கப் ஜெயிச்சிட்டாங்க already R C B. Right, already Mumbai Indians C S K பற்றின ஸ்ட்ராட்டஜி, ரிலீஸ், ரீடைன் லிஸ்ட் போட்டோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. ஆர்சிபிக்கு வருவோம், என்ன நடக்கும் என்ன நடக்கலான்னு. RCB போன வருஷம்தான் பெஸ்ட்டு சீசன் உங்களுக்கு. செகண்ட் வந்தாங்க குரூப்பில், ஒம்பது மேட்ச் ஜெயித்தாங்க. பஞ்சாப் கிங்ஸ் தான் ஃபஸ்ட்டு வந்தது குரூப்பில் சொல்கிறேன். அண்ட் பஞ்சாப் கிங்ஸை குவாலிஃபயர் ஒன்லேயே ஜெயித்தாங்க இவங்க, எட்டு விக்கெட்டில் ஜெயிச்சு சர்ன்னு போய் ஃபைனல் உட்காந்துட்டாங்க. ஃபைனலில் திரும்பவும் ஆர்சிபியை தான் ஜெயித்தாங்க, சர்ன்னு போய் உட்காந்துட்டாங்க. இதில் நீங்கள் நோட்டபுளாக பார்க்கணுன்னா செமிஃபைனலில் மேன் ஆஃப் the match வந்து சுயேஷ் சர்மா, அவர் right arm leg spinner, three for seventeen ஆர்சிபிக்காக bowling பண்ணுறார். அவர் தான் மேன் ஆஃப் the match. எப்போதுமே சொல்லுவேன், leg spinner might be expensive but they're wicket taker. Wicket எடுத்துகிட்டு பாருங்க, மூணு விக்கெட். அதே மாதிரி ஃபைனலில் Krunal Pandya left arm spinner, Hardik Pandya brother, yeah அவர் தான் left arm spinner, left arm our two for seventeen man of the match. ரெண்டு இதுலேயுமே semifinal and final man of the match இவங்க தான். நீங்கள் ஒரு வருஷம் முன்னாடி போனால் கேகேஆர் மிச்சல் ஸ்டார்க்குக்கு தான் அது மாதிரி கிடச்சிது செமிஃபைனல் ஃபைனல்லாம் நினைக்கிறேன். எதுக்கு இது சொல்கிறேன்னா, bowlers win you tournament, அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு அதை சொல்கிறேன். பேட்ஸ்மேன் மேனா மேட்ச் ஜெயிக்க வைக்கலாம் ஒன்று ரெண்டு. இந்த பாருங்கள், இந்த crucial wickets are very important. Right, Rajat Patidar அவர் தான் கேப்டன். பெரிய பெரிய ஆளுங்களாம் பண்ண முடியாதெல்லாம் அவர் பண்ணார். ஆமாம், ஃபாப் டுப்ளசி இருந்தார் கேப்டனாக, கோலி இருந்தார், அண்ட் ஸ்டார்டிங்கில் ராகுல் டிராவிட்லாம் இருந்தார் கேப்டனாக. ஒன்றும் நடக்கலையே. அண்ட் ஏபி டிவிலியர்ஸ் எல்லாம் விளையாண்டார் வேறு, ஏபி டிவிலியர்ஸ், யுவராஜ் சிங்கு, இன்னும் you name it, டக்குன்னு ஞாபகம் இல்லை. நீங்கள் சொல்ல கிறிஸ் கெயில், இன்னும் எல்லாருமே ஒரு வாட்டி அங்கே விளையாடலன்னா அவங்க ஐபிஎல் ஃபுல்ஃபில் ஆகலைன்னு அர்த்தம். அத்தனை பேர் வச்சுட்டு ஜெயிக்காதவங்க போன சீசனு சின்ன டீமை வச்சு ஜெயிச்சிட்டாங்க. ரைட், எனிவே விஷயத்துக்கு போயிடலாம். இந்த சீசனை ரீட்டைன் பண்ணணும். இது டிஃபெண்டிங் சாம்பியன் வரவங்க, so they have to retain the tourna trophy. அதுக்காக so they have to show ஒன்றும் ஃப்ளூக்கு கிடையாது, போன சீசன் நாங்கள் ஜெயிச்சது இப்போ பார் அப்படின்னு காட்டணுன்னா ஸ்ட்ராங்கான டீமோட வரணும். அதுக்கு பட்ஜெட் நிறைய வேணும். அதனால் ஒரு அஞ்சு பேரை நான் ரிலீஸ் பண்ணுறேன். ரைட், நீ நீ என்ன கோச்சா அப்படிம்பீங்க. நான் கோச்சாக இருந்தால் இந்த அஞ்சு பேர் தான் ரிலீஸ் பண்ணுவேன். பட்ஜெட்டும் வேணும்ல எடுக்கிறதுக்கு, புதுசாக யாராவது எடுக்கணுன்னா. ரைட், மினி ஆப்ஷன் தான் வருது, ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் மட்டும் பத்தொம்பது பேர் எடுத்து எழுதி வச்சிடாதீங்க, இவங்களாம் ரிலீஸ் சாருன்னு. ஆச்சா, மிஞ்சி போனால் ஆறு ஏழு பேர் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனிவே அஞ்சு பேர் கொடுக்குறேன் நான் இப்போ ஆர்சிபிக்கு.
ரைட், இவங்களெல்லாம் close your eyes and send them home. வேறு ஏதாவது டீம் எடுத்துக்கிட்டோம். ரைட், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பவுலர்லேருந்தே ஆரம்பிப்போமே. Lungi Ngidi, yeah, right arm fast bowler, South African. இவரு ரபாடாலாம் ஒன்றா பவுலிங் போட்டுவாங்க. பிரமாதமான பவுலர்ஸ். மோனி மோர்கல் அந்த பீரியடில் வந்தவர். ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் போன சீசன் விளையாண்டார் ஆர்சிபிக்கு. அதுவும் ஏன்னா ஹேசல்வுட் ஆப்சண்ட், ஸ்டார்டிங்கில் இன்ஜுரின்னு வரல. அப்போ தான் ரெண்டு மேட்ச் அவருக்கு கிடச்சிது. நாலு விக்கெட் எடுத்தார். Economy rate ten point twelve. ஆமாம், ஒரு கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க அவரை. ஸோ அதனால் அவரை ரிலீஸ் பண்ணிடுறது பெட்டரு. இவரோட ஐபிஎல் கேரியரே பார்த்தீங்கன்னா பதினாறு விக்கெட் எடுத்திருக்காரு overall. Economy rate eight point five three ஓவராலாக. இவரோட பெஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் சிஎஸ்கேல இருக்கும்போது தான். தலை ஃபார் அ ரீசன் சொல்கிறீங்களா, இதே லுங்கி நிகிடி எப்படி அவர் யூட்டிலைஸ் பண்ணார்னு நான் சொல்கிறேன் பாருங்க. சிஎஸ்கே டூ தௌசண்ட் எயிட்டீனில் அவர் விளையாடும் போது பதினோரு விக்கெட் எடுத்தார். ஏழு மேட்ச் விளையாண்டார். எக்கனாமி ரேட் ஆஃப் சிக்ஸ் பாருங்கள். கப்பு ஜெயிச்சிட்டாங்க. Bowlers win tournament. Lungi Ngidi அங்கே இருந்தவர். ஆமாம், ஸோ அவர் ரிலீஸ் பண்ணுவாங்க, பண்ணணும், பார்ப்போம். அடுத்தது யாருப்பா? லியாம் லிவிங்ஸ்டன். ஆமாம், எட்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாங்க அவரை. அண்ட் பத்து மேட்ச் விளையாண்டார் போன சீசன் ஆர்சிபிக்கு. நூற்றி பன்னெண்டு ரன்னு, ஆவரேஜ் பதினாறு தான், விக்கெட் ரெண்டு. இவர் ஆல்ரவுண்டர். ஒரு ஒரு பீரியடில் ஐசிசி நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் அப்படின்னு இருந்தார் அவர் டி டுவெண்ட்டிக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம்லாம் போயிடுச்சு, இல்லை அவரோட வீக்னஸ் தெரிஞ்சிச்சா தெரியல. நடுவில் வேறு அவர் ட்ராப் பண்ணாங்க ஆர்சிபி. ஏன்னா டிம் டேவிட் இருந்தார். அப்புறம் டிம் டேவிட் இன்ஜூரி ஆனதுக்கப்புறம் திருப்பி இவரை அங்கே சேர்த்துக்கிட்டாங்க, நீ வா பெஞ்சில் வேணா வந்து விளையாடுன்னு நாக் அவுட்லலாம். அண்ட் பிக் சிக்ஸ் ஹிட்டிங்க்கு பேர் போனவர் இவர். பெரிய பெரிய சிக்ஸ் ரசல் மாதிரி அடிக்கக்கூடியவர். அவர் ஐபிஎல்லே கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது மேட்ச் விளையாடிருக்காரு. ஆயிரத்தி ஐம்பத்தோரு run, average of twenty six point twenty seven per match, strike rate one fifty eight, பதிமூணு விக்கெட் வரை எடுத்திருக்காரு. மச்சா ரெண்டு ஓவர்சீஸ் சொல்லிட்டேன்னா இப்போ மூணு இந்தியன் பிளேயரை சொல்லுவோம். ரைட், ஃபஸ்ட்டு ஸ்வப்னில் சிங். யார்பா இது அப்படின்னு கேட்பீங்க. இவர் ஏற்கனவே இவர் வந்து ஆக்சுவலாக left arm spinner, batting right handle பண்ணுவார். லோவர் ஆர்டரிங்கில் வருவார் பேட்டிங் பண்ணுறதுக்கு. ரவி சாஸ்திரி மாதிரின்னு வச்சுங்களேன். ரவி சாஸ்திரி அவர் தான் left arm spinner, right arm batsman. எத்தனை பேர் அவர் காமெண்ட்ரியில் பேசி பார்த்துருப்பீங்க, ட்ரேஸ் ஆஃப் புல்லட் அப்படிலாம் பேசுவார். எத்தனை பேர் விளையாடி பார்த்தீங்க தெரியல, நான் பார்த்துருக்கேன் அவரை ஷார்ஜாவில். அவர் கபில் தேவில் விளையாடும் போது அசருதீன், ஸ்ரீகாந்த், கவாஸ்கர் இவ்வளோ லைவாக பார்த்துருக்கேன் இவங்க விளையாடுறதுல. யார் சாஸ்திரியா? இவரும் இல்லை, ஸ்வப்னில் சிங்கை. எனிவே, ஸ்வப்னில் சிங் வந்து ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆர்சிபிக்கு தான் விளையாண்டார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அவர் ஆர்டிஎம்மில் யூஸ் பண்ணாங்க ரைட் டு மேட்ச் போன சீசன். ஆமாம், யாரோ எடுத்தாங்க ஒரு ஐம்பது லட்சத்துக்கு. ஆர்சிபி போட்டு தூக்கி காமிச்சாங்க, நோ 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 நோ, எங்கள் பேர் எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு. வந்தார். அண்ட் பேசாமல் விட்டுருங்களா அவரை. வந்தார்ல, ஒரு மேட்ச் கூட விளையாடல. ஆமாம், இன்னும் ஒரு மேட்ச் கூட விளையாடலையா அப்படின்னு கேட்பீங்க. ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சிஎஸ்கேல ஒருத்தர் இருந்தார், ஆண்ட்ரூ சித்தார்த், அவரும் ஒரு மேட்ச் கூட தான் விளையாடல. அதனால என்ன இப்போ ஆச்சா, ஐபிஎல்ல மொத்தம் பதினாலு மேட்ச் விளையாடிருக்காரு, ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate of eight point ninety two. விளையாண்ட மொத்த மேட்சஸை சேர்த்து சொல்கிறேன். ரைட், அப்புறம் யாருப்பா? ராசிக் சலாம் தார். மூணு பேராகவும் ஒரே ஆள் தான் அது, ராசிக் சலாம் தார் இருக்கால, ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் அவர்.
அண்ட் பரோடாவுக்கு விளையாடுவார் லோக்கல் டொமஸ்டிக் மேட்செல்லாம். போன சீசன் ஆறு கோடிக்கு எடுத்தாங்க மெகா ஆக்ஷனில். ஆமாம், சிக்ஸ் க்ரோர்ஸ். திடீர்னு ஒருத்தருக்கு ஆறு கோடி கொடுப்பாங்க, திடீர்னு ஒருத்தருக்கு இருபது லட்சம் ஐம்பது லட்சம், என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. இவர் ஆறு லட்சம் ஆறு கோடிக்கு எடுத்தாங்களா? இவருக்கு அவ்வளோ ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டார். ஆமாம், மொத்தம் விளையாண்ட பதினாறு மேட்ச்சில். ஏன் ரெண்டு தான் கேட்பீங்க? ஏன்னா இவங்ககிட்ட ஆல்ரெடி ஹேசல்வுட், யஷ் தயால், புவி, யார் புவி? அதான் புவனேஸ்வர் குமார், அவங்களாம் இருந்தாங்களா? அதனால் பிளேயிங் லெவலில் அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. எப்போ இந்த மூணு போலர் இருக்கும்போது எதுக்கு இவர் ஆறு கோடி கொடுத்து எடுத்தாங்கன்னே தெரியல. எனிவே ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டாரு. ஹியூஜ் சேலரி, நோ யூட்டிலிட்டி அப்படி தான் சொல்லணும். அதனால் ரிலீஸ் பண்ணுங்க, ஆறு கோடி தொக்கா நிற்கும் உங்களுக்கு. ஐபிஎல் ரெக்கார்டு நிறைய நாலு ஃப்ரான்ச்சைஸுக்கு விளையாடிருக்காரு. எந்தெந்த ஃப்ரான்ச்சைஸ் விளையாடிருக்காருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம் கமெண்ட் செக்ஷனில். பார்க்குறேன் உங்களுக்கு ஐபிஎல் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்னு. நாலு ஃப்ரான்ச்சைசி ஆச்சா, மொத்தம் பதிமூணு மேட்ச் விளையாடி பத்து விக்கெட் எடுத்திருக்காரு. Average forty point ninety. Batting தானே ஆவரேஜும்பிங்க, போலிங்கும் இருக்குது. அதாவது நாற்பது ரன் கொடுத்தா தான் ஒருத்தர் அவுட் பண்ணுவார் அவர். ஆமாம், economy rate ten point sixty two. அதனால ராசிக் சலாம் தார் ஒரே ஆள், அவரை ரிலீஸ் பண்ணுங்க, ஃபண்டும் நிறையா இருக்கும். இப்போது லாஸ்ட்டாக ஒருத்தர் சொல்லிடலாம், மயங்க் அகர்வால். யா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காரு யாருன்னு. கேஎல் ராகுல் கூட நல்லா ஓப்பனிங் பண்ணார் பஞ்சாபில். கேப்டனெல்லாம் இருந்தார், ஆர்சிபிக்கு வந்தார். இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்தார். ஏன்னா அவங்ககிட்ட ரெகுலர் பிளேயர் தேவ்தத் படிக்கல், அவர் இன்ஜுரி ஆனதுனால இவரை கொண்டு வந்தாங்க. இவர் ஐபிஎல் வெட்ரன் சொல்லலாம். ஆமாம், வெட்ரன்னா ரொம்ப காலமாக விளையாடிட்டு இருக்கிறது. ஆமாம், லைக் எக்ஸாம்பிள் வேணால் சொல்கிறேன், ராயுடு, ராயனா, ஊத்தப்பா, ஹர்பஜன் சிங், மனிஷ் பாண்டே, விவிஎஸ் லக்ஷ்மன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி ஒரு ஐபிஎல் வெட்ரன். அண்ட் போன சீசன் நாலு மேட்ச் தான் கிடச்சிது அவருக்கு ஆர்சிபியில். அவருக்கு நாலு மேட்ச்சில் தொண்ணூற்றி நாலு ரன் அடிச்சார். Average thirty one point sixty சிக்ஸும் strike rate one forty eight point forty three அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு. டோட்டல் ஐபிஎல்ல நிறைய வெட்டரன் சொன்னால எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, நூற்றி முப்பத்தோரு மேட்ச் விளையாடிருக்காரு ஐபிஎல்ல. ஆமாம், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரன் அடிச்சிருக்காரு. Average twenty two point ninety six, strike rate of one thirty three point fifty two. ஓவராலாக சொல்கிறேன் நான். ரைட், பாஸ்ட் லாரல் வச்சுக்கிட்டுலாம் நம்ம யாரும் வச்சுக்க முடியாது, அமுச்சு விட்ருங்க அவரை. அண்ட் ஏன்னா படிக்கல் கண்டிப்பாக ரிட்டர்ன் வருவார். இப்போ அவர் ஃபிட் ஆகிட்டார், வந்தாருன்னா இவருக்கு இடம் கிடையாது. ஸோ ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட்டில் இவர் பேர் வந்தோன்னா ஆச்சரியப்படுத்துங்க, ஐயோ மயங்க் அகர்வாலில் ரிலீஸ் பண்ணிட்டாங்களான்னு. ஆச்சா, அதனால் உங்களை பேர் ரெடி பண்ணுறேன். அவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தீங்க, is a good player. இல்லைன்னா எப்படி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரன் அடிச்சார். ரைட், இதுதான் என்னோடய லிஸ்ட் ஆஃப் ஃபைவ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Virat Kohli, Rajat Patidar, retain list அப்போ நிறைய பேசுகிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ லுங்கி நிகிடி, லயாம் லிவிங்ஸ்டன் ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர். இது ரெண்டு பேருமே எட்டே முக்கால் ஒன்று ஒன்று ஒன்பதே முக்கால் கோடி துண்டா நிற்கும். ஸ்வப்னில் சிங், ராசிக் சலாம்தார் அவர் ஒரு ஆறு கோடி. அதெல்லாம் சேர்த்திங்கன்னா பதினஞ்சு பதினாறு கோடி இதுலேயே இருக்குது. அப்புறம் மயங்க் அகர்வால், அஞ்சு பேர் ரிலீஸ் பண்ணிட்டு யாராவது எடுத்துக்கலாம். இது என்னோடய opinion. Opinion differs, it matters. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரையும் தூக்கி போடுங்க சார், வெளில போட்டு புதுசாக எடுக்கலாம்னாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். கப்பு ஜெயிச்சிருக்காங்க, மறந்துடாதீங்க. issaalcupnamdeh. ஆமாம், ரைட், பொறுமை பார்த்தது பிறகு like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.